Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைத்து பொதுத்துறை வங்கிகளுக்கும் ஆர்பிஐ வெளியிட்ட ஒரு அறிவிப்பால் தனிநபர் கடன் மற்றும் வீட்டு கடன், வாகன கடன் இது போன்ற கடன்களின் வட்டி விகிதம் வந்து அதிரடியாக வந்து அனைத்து வங்கிகளுமே வந்து குறைக்கப்பட்டுள்ளது. ஸோ பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ, கனரா, ஐஓபி இது போன்ற வங்கிகள்லாம் எவ்வளவு குறைச்சிருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஃப்டி அமௌண்ட்டுக்கான வட்டி விகிதமும் அதிரடியாக வந்து குறைக்கப்பட்டுள்ளது. ஸோ இது எவ்வளவு வந்து குறைச்சிருக்காங்க, மேலும் வங்கிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து அதிரடியாக அதனுடைய ரெப்போ வட்டி விகிதத்தை வந்து பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு அஞ்சு சதவீதம் வந்து குறைத்துள்ளது. ஸோ இதனால் வந்து அனைத்து பொதுத்துறை வங்கிகளுக்கும் பல்வேறு வகையான மாற்றங்கள் வந்து கொண்டு வந்துள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஆகட்டும் அல்லது பேங்க் ஆஃப் இந்தியா அல்லது பார்த்தீங்கன்னா கனரா வங்கி மற்றும் ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ இது போன்ற வங்கிகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய தொகையை வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிருந்தீங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஃப்டியோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் அதிகபட்சமாக வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் அதை வந்து குறைச்சி எட்டு சதவீதமாக வந்து வழங்குவாங்க. அதாவது பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தஞ்சி சதவீதம் குறைவாக வந்து வட்டிகள் வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து அனைத்து பொதுத்துறை வங்கிகளும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா, அதாவது வீட்டு லோனோ அல்லது வாகன லோனோ அல்லது வந்து தனிநபர் கடன் எடுத்திருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரெப்போ வட்டி விகிதத்தில் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிரடியாக வட்டி வந்து குறைக்கப்படும். அதாவது நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எட்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம் வந்து நீங்கள் வீட்டு லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, இனி பார்த்தீங்கன்னா எட்டு சதவீதம் வட்டி மட்டும்தான் வந்து உங்களிடத்திலிருந்து வாங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாற்றம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தற்போது அதிகாரப்பூர்வமாக எஸ்பிஐ வங்கி, மேலும் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ போன்ற பொதுத்துறை வங்கிகள் வந்து அறிவித்துள்ளன. இந்த செயல்பாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி அஃபீஷியலாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தனிநபர் கடன் ஆகட்டும், வாகன கடன் இதெல்லாம் எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லாபமாக பார்க்கப்படும். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் எஃப்டியில் போட்டு போட்டு வச்சுருந்தீங்க அமௌண்ட் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நஷ்டமாக தான் வந்து இந்த ஒரு அறிவிப்பு வந்து ஆர்பிஐ வெளியிட்ட அறிவிப்பில் வந்து காணப்படுகிறது. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.